தருமபுரி மாவட்டத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திராவிட முன்னேற்றக் கழக மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவு கூர்ந்து வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சுமார் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக வீரவணக்கம் செலுத்தி வருகின்றனர். அந்த கிளர்ச்சியில் உலக மானுட சமுதாயத்தில் தன்னுடைய தாய்மொழிக்காக இப்படி ஒரு கிளர்ச்சி வேறு எங்கும் நடைபெறவில்லை. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தாய்மொழி தமிழுக்காக உலக வரலாற்றில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் தன்னுடைய மொழிக்காக தேக்கு மர உடலை தீக்கு இரையாக்கிய நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிர் நீத்தனர். அதை நினைவு கூறும் வகையில் திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்கூட்டம் தருமபுரி மேற்கு மாவட்டம் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதி திமுக மாணவரணி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பழனியப்பன் மற்றும் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பெருநற்கிள்ளி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
உலகெங்கும் வாழ்கிற திராவிட மானுட சமுதாயத்திற்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வகுத்து தந்த தத்துவத்தின் அடிப்படையில் மானமும் அறிவும் உள்ள ஒரு திராவிட தமிழ் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்கிற பணியை எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ நானே என்னை தயார்படுத்திக் கொண்டு பணியாற்றுகிறவன் நான். ஏறத்தாழ அறுபத்தி ஒரு அகவையை தொடர்ந்திருக்கிற நான் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி பயணிக்கிற வாய்ப்பில் திராவிடர் கழகத்தில் துவங்கி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக உங்கள் முன்னால் என்னுடைய வாழ்நாளில் பாலக்கோட்டில் நிற்பது இதுதான் முதல் முறை. எனவே கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எப்படி ஒரு விவசாயி பாட்டாளி விளைநிலத்தில் வீரியமுள்ள விதைகளை விதைத்து விளைச்சலை பெருக்குவதற்கு முயற்சி செய்வானோ, அறுவடை செய்ய முயற்சி செய்வார்களோ, அதை போல தமிழர் திராவிடர் வீதியில் கொள்கையை விதைத்து நாளைய தமிழ் சமுதாயம் மானமும் அறிவும் உள்ள மக்களாக வாழ வேண்டும், அதை திராவிட முன்னேற்ற கழகம் அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் எப்பொழுதும் பணியாற்றுகிறவன். நேற்று இரவு இதே நேரத்தில் உங்கள் தொகுதியினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கிற, உலகுக்கு உணவு படைக்கிற உழவர் சமுதாயத்திற்கு தனி ஒரு அமைச்சராக பணியாற்றுகிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருடைய தொகுதி பொறுப்பாளர் என்கிற முறையில் உரையாற்றினேன்.
நான் தர்மபுரிக்கு போகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் பழனியப்பன், முரளி போன்றவர்கள், சுப்பிரமணியன் போன்றவர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள், சிறப்பாக உரையாற்றி வாருங்கள் என்று நேற்று கட்டளையிட்டார்கள். நான் அவருடைய கட்டளையேற்று வந்த பிறகுதான் தெரிகிறது, இங்கே திரண்டிருக்கிற கூட்டத்தை எழுச்சியை பார்க்கிற பொழுது தமிழ் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தம் கலைஞரின் தம்பிமார்களால் என்பதை நான் பெருமைப்படுகிறேன். அதே போல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தி அந்த ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாடு கடந்து இந்திய ஒன்றியத்தில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்கிறது. அந்த முப்பத்தி ஆறு மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர்கள் எல்லாம் பார்த்து வியந்து, இன்னும் சொல்ல போனால் முன்னாள் பிரதம அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர்கள் என்று பல்வேறு துறையில் அரசியலில் கோலோச்சியவர்கள் எல்லாம் இன்றைக்கு வடக்கே இருந்து தெற்கே திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஒரு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக இருப்பவர் முத்துவேல் கருணாநிதி, நமது கழகத் தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர்தான். இதை நான் பெருமையோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். நடுநிலையாளர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடியவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருப்பவர்கள், பதவிக்காக பாரதிய ஜனதாவில் பயணிக்கக்கூடியவர்கள், இன்றைய இளைய தலைமுறை அரசியல் என்றால் என்னவென்று புரியாமல் நம் மீது ஏற்படுகிற கோபதாபங்களால் அணிகளை மாறி பல இயக்கங்களை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நகர செயலாளர் முரளி இருக்கிறார் என்றால் அவர் வீட்டுக்கு எதிராக பாரதிய ஜனதாவிற்கு ஒரு த தருதலையை பொறுப்பு கொடுத்துறது. இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் இருக்கிற இடத்தில் எல்லாம் பாரதிய ஜனதாவிற்கு ஒரு பொறுப்பை கொடுத்து, பார்த்தாயா அவர் பொறுப்புல இருக்கிறார், உனக்கு ஒரு பொறுப்பு, திமுகவில் இருந்தா உனக்கு பொறுப்பே கிடைக்காதுடா அப்படின்னு கொடுத்துறது. அதாவது பசித்தாலும் புலி புல்லை தின்கக்கூடாது. திராவிட தமிழன் என்ன நிலை வந்தாலும் பொறுப்பு இருக்கோ இல்லையோ, வசதி இருக்கோ இல்லையோ, தமிழன் திராவிடன் என்கிற உணர்வில் ஒருவன் தடம் மாறுகிறார் என்றால் புள்ளி புலி புல்லை திங்காமல் வேறொன்று தின்றால் அது புலி இல்லையோ, அதை போல பாரதிய ஜனதாவில் எவன் உறுப்பினராக சேர்ந்தாலும் அவன் திராவிட தமிழனுக்கு சொந்தக்காரன் இல்லை, தமிழச்சிக்கு பிறந்தவனாக இல்லை, ஒப்புக்கொள்ள முடியாது. காரணம் காரணம் என்ன? இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன?
இந்த கூட்டம் எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய பொழுது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் களப்பணியாற்றிய பொழுது, ஏன் இன்னும் ஒருபடி மேலே போய் கேட்கிறேன், நீதி கட்சி துவங்கிய பொழுது ஆட்சிக்கு வருவோம் என்று துவங்கினார்களா? அதிகாரம் வேண்டும் என்று துவங்கினார்களா? இல்லை. இளைய சமுதாயமே, பாலகோட்டில் இருக்கிற தாய்மார்களே, இந்த இயக்கம் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக, பதவி சுகத்தை அணிவிப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் அல்ல. மானமும் அறிவும் உள்ள மக்களாக ஈராயிரம் ஆண்டு காலம் இனப்பகைவர்கள். யார் அந்த இனப்பகைவர்கள்? யார் அந்த இனப்பகைவர்கள்? அடையாளம் தெரிய வேண்டாமா? இரண்டாயிரம் ஆண்டு கால இனப்பகைவர்களை இன்னும் புரிந்து கொள்ளாமல் என் தமிழ் சமுதாயம் பதவிக்காக, பணத்திற்காக, பக்திக்காக அடிமையாக வாழ்வதை அனுமதிக்க முடியாது. அப்படி வாழ்ந்தால் தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு காலம் சிறுநீரை சொட்டு சொட்டாக கழித்து மூத்திரப்பட்டியை சுமந்து அம்மா அம்மா என்று கதறி நம்மையெல்லாம் உயர்த்திய தந்தை பெரியாருக்கு துரோகம் செய்கிறோம் என்று பொருள். ஊர் உறங்கலாம், உலகம் உறங்கலாம், ஆனால் என் இனம் விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மேடையில் பேசினாலும் உடன்பிறப்புகளோடு உறவாடினாலும் உறக்கம் களைவதற்கு உறிஞ்சுகிற மூக்குப்பொடியை தெரியாமல் அரசியலை உறிஞ்சி உருவாக்கிய மாமேதை பேரறிஞர் அண்ணா அறுபது வயதில் மரணிப்பதற்கு காரணம் என்ன? நமக்காக அவர் உழைத்தது, விழித்திருந்தது. அந்த தியாகம் இன்றைக்கு மங்க விடுவதா, அழிய விடுவதா? பதினான்கு வயதில் பொது வாழ்க்கைக்கு வந்து கோழி குண்டு விளையாடுகிற வயது, சாட்டையை சுற்றி பம்பரம் விளையாடுகிற வயது, பதினாலு வயதில் இந்தி பெண்ணை கேள், நீ ஓடி வந்த கோழை நாடு என் தமிழ்நாடு அல்ல, இது மான உணர்ச்சி உள்ள நாடு, மொழி உணர்ச்சி உள்ள நாடு, தாயை படித்தாலும் என் தமிழை படித்தால் விடேன் என்று சொன்னேன். முத்தமிழறிஞர் கலைஞர் உழைத்த மண். இப்படி முப்பெரும் தலைவர்கள் வாழ்ந்து இந்த இனத்திற்கு, இயக்கத்திற்கு, மொழிக்கு பெருமை சேர்த்து ராஜாஜி என்கிற ராஜகோபாலாச்சாரி நீதி கட்சி துவங்கிய நேரத்தில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் விடுதலை பெறாத இந்திய ஒன்றியத்தில் ஆங்கிலேயர்களுக்கு பார்ப்பனர்கள் செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டிய விருந்துகளை கொடுத்து அதிகாரத்தை பெற்ற ராஜகோபாலாச்சாரி இந்தி திணிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். சமஸ்கிருதம் கோலோச்ச வேண்டும் என்று எண்ணினார்கள். இந்தி வந்தால் என்ன, சமஸ்கிருதம் வந்தால் என்ன என்று வேடிக்கை பார்க்க முடியுமா? தொன்மைமிக்க மொழி அல்லவா உனது மொழி? பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், வீரம். உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் பழனி பழனியப்பன் சொன்னார்களே, கல் தோன்றி முள் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த மொழி. மதுரையில் தோண்டப்படுகிற அகழாய்வில் தமிழினுடைய வரலாறு இருக்கிறது. பூமி தாயின் மடியில் கடல் தாண்டி தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, தமிழ் தென்படுகிறது. ஏறத்தாழ ஐந்து நாடுகளில் தமிழ் இரண்டாவது மொழியாக இருக்கிறது. தமிழ் இரண்டாவது மொழியாக இருக்கிறது. ஆனால் தமிழுக்கு தாய் வீடான தமிழ்நாட்டில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த இனப்பகை பார்ப்பனர்கள் சமஸ்கிருதத்தை திணித்தார்கள். அதனுடைய துணை மொழியாக இருக்கிற இந்தியை திணித்தார்கள். சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் துணைத்து தமிழை மெல்ல மெல்ல அழிக்க நினைத்தார்கள். அழிக்க வேண்டும் என்று முயற்சித்தார்கள். ஏன் தெரியுமா? தமிழை அழித்தால் தமிழ் இனம் அழிக்கப்படும். தமிழ் இனம் அழிக்கப்பட்டால் வளமிக்க தமிழ்நாடு பார்ப்பனர்கள் கபலிகரம் செய்து விடலாம். காரணம் அருமை நண்பர்களே, இது தருமபுரி மாவட்டம். அதியமானுக்கு அவை நெல்லிக்கனி கொடுத்த மாவட்டம். போர்க்குணமுள்ள மாவட்டம், போர்க்குணமுள்ள சிப்பாய்கள் வாழ்கிற மாவட்டம். நான் முந்திரி காட்டில் இருந்து சந்தன காட்டிற்கு வந்திருக்கிறேன். வீரப்பன் உலா வந்த மண்ணில் நின்று பேசுகிறேன். எனக்கு பெருமையாக இருக்கிறது. தருமபுரியில் வாழ்கிற மக்கள் மான உணர்ச்சி உள்ள மக்கள். ஆகையாலே தான் மருத்துவர் அன்புமணியை வீழ்த்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நமது செந்திலை வெற்றி பெற வைத்தீர்கள். ஆனால் அண்ணன் பழனியப்பன் அவர்களே, பழனியில் இருக்கிற அப்பனை நான் பார்த்ததில்லை. ஆனால் வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த முருகன் கையில் இருக்கிற வேலே வள்ளியையும் தெய்வானையும் காப்பாற்றுகிறதோ இல்லை, நீங்கள் கழக தலைவரிடம் இருக்கிற பழனியப்பன் இந்த நாடாளுமன்ற தொகுதியை நீங்கள் வெற்றி பெற தந்தையாக வேண்டும். வெற்றி பெற்று தருவீர்களா? நம்பிக்கை இருக்கிறது. அன்புமணிக்கே பாடம் கற்றவர்கள் இனிமேல் எந்த கொம்பு மணி வந்தாலும் அவன் சொம்பு தூக்கிட்டு தான் போகணும்.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆக அந்த ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஊடுருவிய ஆரிய கூட்டம், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த பார்ப்பன கூட்டம் நம் மொழியை, நம் பண்பாட்டை, கலாச்சாரத்தை சிதைத்தார்கள், ஊடுருவினார்கள். அன்றைக்கு தடுப்பதற்கு ஆள் இல்லை. ஆனால் ஒருவேளை ராவணன் தடுத்திருப்பானோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. வால்மீகியும் கம்பராமாயணத்திலும் அயோத்தியில் பிறந்த ராமன் நேபாளத்தில் பிறந்த சீதையை திருமணம் பண்ணி எல்லாரும் மாமியார் விட்டு போய் தான் மருமகன் சண்டை பிடிப்பான். விருந்துக்கு போனாலும் சண்டைக்கு போனாலும். ஆனா சம்பந்தமே இல்லாம இலங்கைக்கு ஏன் அயோத்தியிலிருந்து ராமர் வந்தார்? அந்த கேள்வியை கேட்டது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர். அப்பொழுதுதான் நமக்கு மானமும் அறிவும் சுயமரியாதையும் பிறந்தது. புரியுதா? இப்ப அயோத்தி அங்க இருக்கு, நேபாளத்துல பிறக்கிறாங்க சீதை. வால்மீகி ராமாயணம் சொல்லுது. அப்ப பிரச்சனை அங்கெல்லாம் போகணும், வடக்கு நோக்கில போகணும். தெற்கு நோக்கி இருந்த சோலைவனமாக இருந்த இலங்கையை நோக்கி வர வேண்டிய அவசியம் என்ன? இலங்கையில் ராவணன் என்கிற மன்னன் இருந்தான். அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட தமிழ் மக்கள் தமிழ் நிலத்தை சிங்களவர்கள் அழித்ததைப் போல ராமாயணத்தில் ராமர் படை குரங்கை கொண்டு வாளிலே பந்தத்தை சுருட்டி தீக்கரையாக்க வேண்டிய அவசியம் என்ன? புரிகிறதா? இப்பொழுது இளைய சமுதாயமே விழித்துக் கொள்ளுங்கள். மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் இனப்பகைவர்களை தெரியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வன்மத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வலைதளங்களில் கூலிக்கு மாரடிக்கிற ஒரு கூட்டம், பதவி சுகத்திற்காக அலைந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பை போல அண்ணாமலை என்கிற அயோக்கிய அரசியல்வாதி ஒருத்தன் எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட துரோக கூட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டு மாநாட்டில் தந்தை பெரியார் மூட்டிய தீ, அந்த உணர்ச்சி முப்பத்தி ஐந்தில் கிளர்ச்சியாக வருகிறது. இந்தியை எதிர்த்து போராட்ட களம் அமைக்கப்படுகிறது. அப்படி போராடுகிற களத்தில்தான் நமது வீர மறவர்கள், நம் முன்னோர்கள், நம் தந்தைகள், நம் பாட்டன்கள் பெண்டு பிள்ளையை பாராமல், பெற்ற தாயை பாராமல், சொத்து சுகம் பாராமல், என் நான் பேசுகிற மொழிக்கு ஆபத்தா, தமிழை அழித்து இந்தியை திணிக்க வேண்டும் என்று ராஜகோபாலாச்சாரி பார்ப்பன கூட்டம் முடிவு செய்கிறது. அதை எதிர்த்தே தீர்வேன் என்று கிளர்ச்சி எழுந்து சீறி பாய்கிற துப்பாக்கி தோட்டாக்களுக்கும் சுடருட்டு எரிகிற தீக்கும் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று தன்னுடைய தேக்கமர உடலை தீய்க்கு அரையாக்கி இரையாக்கி மொழிக்காக உயிர் விட்ட ஒரே இனம் திராவிட தமிழினம், தமிழ்நாடு மாத்திரம்தான். ஆகையாலே தான் இன்றைக்கு அவர்களா அவர்களுக்கு வீரவணக்க நாளை கொண்டாடி நினைவு கூறுகிறோம். இது சம்பிரதாயத்திற்காக இல்லை. திரண்டிருக்கிறது அருமை தம்பிமார்களே, செவிமடுத்துக் கொண்டிருக்கிற வணிக தமிழர்களே, இளைய தலை சமுதாயமே, நீ பேசுகிற மொழிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. நீ சுமந்திருக்கிற, உன்னை தாங்கி பிடித்திருக்கிற தமிழ்நாடு என்கிற பெயருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. உன்னுடைய கலாச்சாரம் பண்பாட்டை சீரழிப்பதற்கு திசையெட்டும் இன்றைக்கு இனப்பகை கூட்டம் முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறது. அதை முறியடிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் இருக்கிறது. அதில் கூடுதலான கடமை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கலைஞரின் உடன்பிறப்பான கடைசி தொண்டனுக்கு இருக்கிறது. அந்த தகுதி நமக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்த முறை அந்த கடமையை சரியாக செய்ய தவறிவிட்டால், களப்பணி ஆற்றாமல் போய்விட்டால் தமிழ்நாடு என்கிற பெயர் அழிக்கப்படும். நண்பர்களே, தமிழ் அழிக்கப்படும். எங்கு பார்த்தாலும் ஆரியம் கொட்டமடிக்கும். இனப்பகை கூட்டம் இன்றைக்கு ஊடகத்திலே எப்படி பொய் உரை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்களோ அது மேலோங்கும். மீண்டும் சனாதான கொள்கை நிலைநிறுத்தப்படும். என்ன சனாதான கொள்கை? வர்ணாசிரமப்படி நீ தாழ்த்தப்பட்டவன், நீ அருந்ததியன், நீ வன்னியன், நீ உழைக்க பிறந்தவன், ஏரோட்டுவது உன்னுடைய வேலை, செருப்பு தைப்பது உன்னுடைய வேலை. மதத்தின் பெயரால் இஸ்லாம், கிறித்துவம் என்கிற மசூதிகளும் சர்ச்சுகளும் இடித்து நொறுக்கப்படும். ஆம், இடித்து நொறுக்கப்படும். ஜாக்கிரதை. அதைதான் இன்றைக்கு மோடி என்கிற ஒரு மோசடி மனிதனை முன்னிறுத்தி ஒரு கூட்டம் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. நான் நீண்ட நேரம் பேச வேண்டும் என்று எண்ணுகிறேன். ஆனால் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக வருகிறேன். முந்தா நாள் இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியிலே ராமருக்கு கோயில் திறக்கப்பட்டது, கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஐந்து வயது பிள்ளை ராமனை கொண்டு போய் அந்த கோயிலிலே வைப்பதாக மோடி பிரம்மாண்டமாக காட்டப்பட்டார், ஒரு பிம்பம். அவரும் ஏறத்தாழ ஒரு பதினைந்து நாட்கள் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர், மதசார்பற்ற ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சர், இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு பொறுப்பேற்ற ஒரு முத பிரதம அமைச்சர், அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய அவருக்கு ஒரு பக்கம் நூறு நூறு அடி உயரம், நூத்தி முப்பது அடி உயரம் சிலை எடுக்கப்படுகிறது. அப்படியேப்பட்ட இந்த ஒன்றியத்தினுடைய பிரதம அமைச்சர் மோடி பதினைந்து நாட்கள் வலைதளங்களிலே முன்னிறுத்தப்பட்டு உலகளாவிய அளவில் ஒரு பெரிய தலைவராக பிம்பத்தை காட்டி ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா முன்னிறுத்தியது. சரி, பரவாயில்லை. ஐந்து வயது பாலகன் ராமனை கொண்டு போய் கருவறையிலே வைக்கிற பணியை ஒரு துணியிலே கையில கொடுத்து தூக்கிட்டு போறதா தயாராக்குனாங்க. ஊடகத்தை பார்த்தவர்கள் நடுநிலையாளருக்கு தெரியும். ஆனால் மோடி கையிலே சிலை இல்லை, வெறும் சேலைதான் இருந்தது. காரணம் என்ன? காரணம் என்ன? இந்தியாவின் பிரதம அமைச்சர் ஆர் எஸ் எஸ் முன்னிறுத்தி பத்தாண்டு காலம் பார்ப்பனியத்தை இந்திய ஒன்றியத்தில் நிலைநிறுத்தியவர். அதானி, அம்பானி போன்ற டாடா, பிர்லா, கோயங்கா போன்ற அத்தனை பெரும் தனி முதலாளிகளுக்கு விடுதலை இந்தியாவில் எழுபத்தைந்து ஆண்டு காலம் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய வரி பணத்தை தனியாரிடம் வாரி கொடுக்கிற அளவிற்கு நாடகமாடப்பட்ட மோடி அவர்கள் தன்னை முழுமையாக ஆர் எஸ் எஸ் ஒத்துக்கொண்டது என்று எண்ணி பிள்ளை ராமனை தூக்கச் சென்றார். வெறும் துணி கொடுக்கப்பட்டது. அங்கேதான் இருக்கிறது சதான சனாதானம். அவர் ஒரு சூத்திரன். மோடி என்பவர் பார்ப்பனர் அல்ல, அவன் ஒரு நான் பிராமின். ஆகையாலே அந்த சிலையை தூக்கிச் செல்வதற்கு உனக்கு உரிமை இல்லை. நீ ஆர் எஸ் எஸ் ஐ வளர்க்கலாம், பார்ப்பனியத்தை வளர்க்கலாம், இந்து முஸ்லிம் என்று கலவரம் செய்யலாம், ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்கலாம், நூத்தி நாற்பது கோடி மக்களின் வரி பணத்தை ஆர் எஸ் எஸ் வாரி வழங்கலாம், இந்த நாட்டை கூறு போடலாம், அதற்கெல்லாம் உன்னை பயன்படுத்திப்பாங்க. ஆனா ஐந்து அடி சிலையை வைப்பதற்கு, கையிலே தூக்குவதற்கு சனாதானம் தடுக்கிறது, ஆரியம் அங்கே கோலோச்சுகிறது. இதுதான் சனாதானத்தின் உச்சம். புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவேதான் இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், மோடி மிகப்பெரிய மோசடிக்கு துணை போய் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் தோலுரித்து காட்டுவதற்கு, இதையெல்லாம் இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்கு தமிழ்நாட்டில் எந்த இயக்கத்திற்கு துணிவு இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டால், எங்கள் தலகரத்தரையும் தம்பிமார்களையும் விட்டால். திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி என்கிற அண்ணன் ஸ்டாலினுடைய தலைமையில் எதிர்வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பிரதம அமைச்சரை ஸ்டாலின் விரல் நீட்டுபவர் பிரதமர் என்றால் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் அமைதியாக சுயமரியாதையோடு வாழ முடியும் என்று நம்புகிறார்கள். அப்படியேப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவருக்கு, இந்த இயக்கத்திற்கு பாலக்கோட்டில் இருக்கிற திராவிட தமிழ் சமுதாயம் ஆதரவு காட்டிட வேண்டும், இந்த இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய விடுதலை ஒன்றியத்திலேயே மகளிர் சுய உதவி குழுக்களை துவக்கிய மண் இந்த தருமபுரி மண். கர்நாடகத்திற்கு சென்று சித்தால் வேலை பார்த்து சித்திரவதைப்படுகிற என் தாய்மார்களுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி ஏழு மணி நேரம் அன்றைய துணை முதல்வராக நின்று பத்தாயிரம், இருபதனாயிரம், ஐம்பதனாயிரம், ஒரு லட்சம் என்று கொடுத்தவர் நமது முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். அதே வழியில் தந்தையின் வழியிலே ஆட்சி நடத்துகிற, திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நமது முதல்வர் அவர்கள்தான் ஏறத்தாழ ஒரு கோடியே இருபது லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு பேரறிஞர் அண்ணா பிறந்த செப்டம்பர் பதினைந்திலிருந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாதா மாதம் வழங்கப்படுகிற ஒரு மாநிலம் ஆட்சி நமது ஆட்சி தான். தப்பி தவறி மத்தியில மோடி ஆட்சி வந்து மாநிலத்தில் எடப்பாடி ஆட்சி வந்தா உரத்த கழுத்துலையும் கடுக்கன் இருக்காது, தொங்கட்டா இருக்காது, காதை பிச்சுட்டு போயிடுவானோ, இல்லை நீங்களும் வாங்க முடியாது. ரெண்டாயிரத்தி நாலுல பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்தார். அப்ப மன்மோகன் சிங் ஆட்சி நடந்தது. அன்னைக்கு தங்கம் எவ்வளவுமா? இப்ப இவங்களுக்கெல்லாம் மூலதனம் என்ன தெரியுமா? நீங்க பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்களோ போடலையோ, நம்மள்ட்ட இருக்கிற ஞாபக மறதி தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்தார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையில நாங்க ஆட்சிக்கு வந்தா தங்கம் எவ்வளவுன்னு தருவோம், நாங்க இருபத்தையாயிரம் தரோம், பாஞ்சாயிரம் தரோம்னா ஒரு கிராம் ஆயிரம் ரூபாய்க்கு தரோம்னா இப்போ ஒரு கிராம் எவ்வளவுமா விற்குது?
ஆறாயிரம் ரூபாய். ஒரு பவுன் தங்கம் எவ்வளவு? ஐம்பதனாயிரம் ரூபாய். இந்த பாலக்கோட்டுக்கு என் மண் என் மக்கள் பயணம் வந்துட்டுதா? வந்துட்டு போயிட்டாரா? ஒருத்த கூட கையில எடுக்கலையா? ஏமா ஊட்ட கூட்டுற நீங்க நாட்டை கூட்ட வேண்டாமா? எடுத்து கூட்டியிருக்க வேண்டாமா? இங்க வாடா தம்பி அண்ணாமலை, ரெண்டாயிரத்தி நாலுல பதினாலுல உன் அப்பன் டாடி மோடி ஆட்சிக்கு வந்தப்ப ஒரு கிராம் தங்கம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, ஒரு பவுன் எட்டு கிராம். இன்னைக்கு ஒரு கிராமே நான் ரெண்டு கிராம் வாங்க முடியலடா, காதுல கடுக்கம் போட முடியல, பெண் பிள்ளைகளை கட்டி கொடுக்க முடியல. இப்போ வேற எல்லாம் புதுசாக மாப்பிள்ளை பூரா மோட்டார் சைக்கிள் வேற கேட்குறான். அப்பெல்லாம் ஆமாம், இப்போ எல்லாம் லட்சக்கணக்கில் போயிடுது. இப்போ என்ன ஆச்சு? தங்கத்தினுடைய விலை தாய்மார்களுக்கு கடுக்கன் போடுகிற அளவிற்கு இல்லை. மன்மோகன் சிங் ஆட்சியில மோடி ஆட்சிக்கு வரும்பொழுது நடுநிலையாளர்களை கேட்கிறேன், பாலகோட்டில் நின்று கேட்கிறேன், நீதி கேட்பதை போல கேட்கிறேன். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வித்த பவுனு பத்தாண்டு காலத்துல மோடி எங்க கொண்டு போய் நிறுத்தியிருக்காரு? ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு பவுன். உங்களுக்கு கோபம் வரலையா? கோபம் வரணும்ல. அப்புறம் எப்படி பாரதிய ஜனதாக்காரன் தமிழர் வீதியில நடமாடுறான்? அண்ணாமலை என் மக்கள் என் என் மண் என் மக்கள்னு எப்படி அவர் பயணம் போறாரு? கையில கிடைக்கிறத எடுத்து அடிக்க வேண்டாமா? ஏமா என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? புளிய முறத்தால் அடிச்சு விரட்டிய பெண்மகள்னு படிச்சிருக்கிற வரலாற்றுல இவங்களை அதால அடிக்க வேண்டாம், நீங்க முறம் தொடப்ப கட்டையால் அடிக்க வேண்டாம், கையில கிடைக்கிற கல்லு கட்டியாவது எடுத்து அடிக்க வேண்டாமா? ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்பேற்கிற பொழுது ஒரு பவன் இருபத்தி நாலாயிரம், ஒரு லிட்டர் பெட்ரோல் டீசல் நாற்பது நாற்பது ரூபாய், ஒரு மூட்டை அரிசி அறுநூறு ரூபாய். இன்னைக்கு அப்படியா வித்துட்டு இருக்கு? நான் இன்னும் கேட்கிறேன், ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் என்று பாரதிய ஜனதா சொன்னதே மோடி சொன்னாரே, பத்தாண்டு காலத்தில் பாலகோட்டில் ஒருவனுக்கு வேலை கிடைத்திருக்கிறதா? ஒருவனுக்கு. இந்த கூட்டத்தில் இருக்கிற நடுநிலையாளரை பார்த்து கேட்கிறேன், மத்திய அரசு வேலை மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பத்தாண்டு காலத்தில் பாலக்கோட்டில் என் தம்பி, என் பிள்ளை, என் மாமன் மகன், மச்சான் மகன் ஒரத்த மத்திய அரசு வேலைக்கு போயிருக்கான்னு சொல்ல முடியுமா? தாய்மார்களே, நடுநிலையாளர்களே, உயர் மதிப்பு உள்ள இந்திய நாணயத்தின் ரூபாயை உலகிலே பரவி கிடக்கிற கருப்பு பணத்தை மீட்டு வருகிறேன் என்று சொல்லி இருப்பு பணத்தை கொள்ளையடித்த மோடிக்கு பாடம் புகட்டிட வேண்டும். நமக்கான எதிரிகள் நம்மில் இருக்கிறார்கள், வெளியிலும் இருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டு எண்ணற்ற திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழனுடைய ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி என்று சொல்லுகிற அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சி நிலைநிறுத்தப்பட வேண்டும். அவருக்கு பின்னால் கலைஞரின் பேரன் உதயநிதி இந்த இயக்கத்தை தாங்கி பிடிப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு பிரம்மாண்டமான மாநாடு அழைத்தது இரண்டு லட்சம் பேர், ஆனால் குவிந்ததோ ஐந்து லட்சம் பேர். மக்கள் நிலம் பரப்பு சிறுத்தது, மக்கள் தலை பெருத்தது என்று வரலாறை இன்றைக்கு படைத்திருக்கிறோம். அவன் தியாகத்திற்கு பாலகோட்டில் இருக்கிற தாய்மார்களே, நடுநிலையாளர்களே, அருமை தமிழர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழில் பெயரை வையுங்கள். பிறபடி கலவாமல் தமிழை பேசுங்கள். திராவிடத்தையும் தமிழையும் பாதுகாக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திலே உங்கள் பிள்ளைகளை உறுப்பினராக்குங்கள். இந்த இயக்கத்திற்கு வலுப்பெறுங்கள். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் யார் வேட்பாளர் என்பதல்ல, இனப்பகைவர்களை வீழ்த்துவதற்கு மறைமுகமாக அதுல கூட்டணி இல்லை, இதுல கூட்டணி இல்லை, அங்க தாவலா இங்க தாவலான்னு மதில் மேல் பூனையாக சில கட்சிகள் நின்று கொண்டிருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாடம் புகட்டிட வேண்டும். வணக்கம், வீர வணக்கம். ஐயா தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும் செம்மொழி காவலர் கலைஞருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். தன் உயிர் இழந்திட்ட மொழி போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கீழப்பழூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், கீரனூர் முத்து தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கோவை தொண்டாம்புத்தூர் பாலசுப்பிரமணியனுக்கும் குளித்தலை மூக்கனுக்கும் தன்னுயிர் ஈந்திட்ட திராவிட இன தமிழின போராளிகளுக்கு, மொழி போர் காத்திட்ட தமிழ் இன போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சென்.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.